பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
மருதாணி, இங்க பாரு புள்ள, நாளைக்கு நீ ஊருக்கு போகும்போது மறக்காம இந்த பைய எடுத்துக்கிட்டு போ.
என்னக்கா வச்சிருக்கீங்க அந்த பையில?
அதுல ஊறுகா பாட்டில் வச்சிருக்கேன், கூடவே பைத்தம்பருப்பும் ஒரு டப்பால நெய்யும் ஊத்தி வச்சிருக்கேன், கொண்டு போ புள்ள.
ஆமாக்கா, நெய்யை எங்க வாங்குனீங்க?
அட, நாம ஏன் நெய்ய வாங்க போறோம்? நம்ம கிட்டதான் நாலஞ்சு கறவை மாடுங்க இருக்கே, அது மூலமா கிடைக்கக்கூடிய பாலை நாமளே மதிப்பூட்டப்பட்ட பொருட்களா மாத்திக்க வேண்டியதா.
அப்படியாக்கா? அக்கா, நம்ம பண்ணையில இருக்கிற கறவை மாடுகள்ல பால் உற்பத்தி அதிகமா இருக்கா? ஏன் கேக்குறேன்னா, எங்க மாமியாரும் சொல்லுவாங்க, நம்ம தொழுவத்துல இருக்கிற கறவை மாடுகள்லாம் முன்ன மாதிரி பால் வரத்தே இல்லைன்னு. என் அத்தை கிட்ட கேட்டேன், ஏன் அத்தை என்னாச்சுன்னு. அத்தை சொல்றாங்க, இப்பெல்லாம் மாடுக சரியா தீவனம் எடுக்க மாட்டேங்குதுன்னு.
மருதாணி, அவங்க சொல்றதும் சரிதான். மாடுகளுக்கு சத்தான தீவனத்தை கொடுக்கலனா எப்படி உடல் ஆரோக்கியமா திடகார்த்தமா இருக்கும்? அப்படி இருந்தாதானே பால் வரத்து அதிகமாகும்.
ஆமாக்கா, மேய்ச்சல்ல இருந்த நம்ம மாடுகளை பார்த்தேன், எல்லாம் நல்லா ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இருந்தது. அதோட மாடுகளை பார்த்தா பளபளப்பா இருக்கு.
ஆமா மருதாணி, முன்னாடியெல்லாம் நாங்க இலை தழை புல் வகைன்னு மட்டும்தான் குடுத்துட்டு இருந்தோம். ஆனா இப்பெல்லாம் ஊட்டச்சத்து நிறைந்த தீவனங்களையும் அதோட சேர்த்து கொடுக்கறோம். இப்படி நாங்க மாடுகளை பார்த்து பார்த்து பராமரிக்கிறதுனால மாடுங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சு திடகாத்தமா இருக்குங்க. நோய்களும் எளிதில தாக்குறதில்ல.
அடடா, கேட்கவே ஆச்சரியமா இல்ல இருக்கு. ஆனா உங்களுக்கு மட்டும் எப்படிக்கா இம்புட்டு விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க தீவனங்களை பத்தி?
மருதாணி, ஒரு காலத்துல எனக்கும் கால்நடைகளை எப்படி பராமரிக்கணும், என்ன மாதிரியான தீவனத்தை கொடுக்கணும்னு தெரியாம தான் இருந்தேன். ஆனா இப்ப நம்ம வாழ்வாதாரமா இருக்கிற கால்நடைகள் மூலமா நாம எப்படி வளர்ச்சி அடையணும்னு பல பயனுள்ள தகவல்களை நம்ம ஊர் சமுதாய கூடத்துல கூட்டம் போட்டு சொல்றாங்க. நாங்களும் பல முறை அந்த கூட்டத்துக்கு போய் விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பண்ண வேலைகளை பாத்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு அது மூலமா நல்ல லாபமும் எடுக்கிறோம்.
அடடா, நம்ம ஊர்லயே நம்ம கால்நடைகளுக்கு தேவையான விவரங்களா?
ஆமா மருதாணி, இப்ப கூட அங்கன ஒரு கூட்டம் நடக்க போகுது. நானும் அங்கதான் போ போறேன். நீயும் வா, உனக்கும் அது ரொம்ப உதவியா இருக்கும்.
கண்டிப்பாக்கா, வாங்க இப்பவே அங்க போவோம். வெண்பாக்கா, என்ன கூட்டத்துக்கு இம்புட்டு பேர் வந்திருக்காங்க?
ஆமாம் புள்ள, எல்லாரும் நம்மள போல கால்நடைகளை வளர்க்கறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க தான். இவங்க சொல்ற தகவல்கள் அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு தான் இங்க வந்திருக்காங்க.
ஆமா, இப்ப யாரு வந்து என்ன விவரம் சொல்ல போறாங்கக்கா?
சொல்றேன் புள்ள, கொஞ்சம் பொறு. கறவை மாடுகளுக்கான Grand ஊட்டச்சத்து பத்தி காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் DR.J.RAMESH அவங்க சொல்ற தகவல்களை கொஞ்சம் கேளு புள்ள.
அன்பார்ந்த பண்ணையாளர்களே, இன்று உங்களுடன் எங்கள் கால்நடை உணவியல் நிலையத்தில் உற்பத்தி செய்யப்பட்டு கறவை மாடுகளுக்கு வழங்கப்படும் Grand எனும் ஊட்டச்சத்து குறித்து பேசப்போகின்றேன். தனுவாஸ் Grand ஊட்டச்சத்து இந்த கறவை மாடுகளுக்கானது. இந்த ஊட்டச்சத்தானது கறவை மாடுகளின் அசையூன் வயிற்றில் உள்ள நுண்ணுயிர்களுக்கான ஊட்டச்சத்தாக விளங்குவதால் கறவை மாடுகளின் செரிமானத்தன்மை மேம்பட்டு உடல் நலனை பேணி காப்பதுடன் பால் உற்பத்தியையும் அதிகரிக்கின்றது. எனவே முதலில் இந்த மாடுகளின் செரிமான மண்டலம் குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். மாடுகள் உண்ணும் அடர் தீவனம், உலர் மற்றும் பசுந்தீவனம் ஆகியவை செரிமானமாகும் முறை நம் மனிதர்களின் செரிமான முறையிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. ஏனெனில் மாட்டின் வயிறானது மொத்தம் நான்கு பகுதிகளை கொண்டது. இதில் முதல் வயிற்றுப் பகுதி அசையூன் வயிறு என்று அழைக்கப்படுகின்றது. இங்கு மாடுகள் உண்ணும் தீவனங்கள் அதில் காணப்படும் நுண்ணுயிர்கள் செரிமானப்படுத்துகின்றன. இவ்வகை நுண்ணுயிர்கள் மாடுகள் உண்ணும் தீவனத்தை செரிமானப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அந்த நுண்ணுயிர்களும் வயிற்றின் பின்புற குடல் பகுதிக்கு சென்று அவையும் செரிக்கப்படுவதால் மாட்டின் பால் உற்பத்திக்கு தேவையான புரதச்சத்தை அளித்து பால் உற்பத்தி பெருகுவதற்கு வழிவகை செய்கின்றது. இவ்வகை நுண்ணுயிர்களும் ஒரு உயிரினம் என்பதால் அவை உயிருடன் இருப்பதற்கு மற்றும் இவற்றின் வளர்ச்சிக்கும் நுண்ணூட்டச்சத்துக்கள் தேவைப்படுகின்றன. இவற்றின் விளைவாகவே இந்த ஊட்டச்சத்தை இப்பொழுது இந்த கால்நடை உணவு நிலையத்தில் கண்டுபிடித்துள்ளனர். இந்த தனுவாஸ் Grand எனும் ஊட்டச்சத்து, தனுவாஸ் என்பது தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தை குறிக்கின்றது. இந்த ஊட்டச்சத்தை வடித்த கஞ்சி சார்ந்த தீவனத்தில் சேர்ந்து அளிக்கும் பொழுது இந்த ஊட்டச்சத்து அந்த நுண்ணுயிர்களுக்கு தேவையான நுண்ணிய ஊட்டச்சத்துக்களை கொடுக்கின்றது. இது ஒரு நீர்த்த கரைசலான மருந்தாக கிடைக்கின்றது. இந்த ஊட்டச்சத்து நம் மாடுகளுக்கு அளிக்கும் தீவனத்தில் இல்லாத நுண்ணூட்டச்சத்துக்களை கொண்டது.
இந்த ஊட்டச்சத்தை அளிப்பதனால் கறவை மாடுகளின் அசையூன் வயிற்றிலுள்ள நுண்ணுயிர்கள் பெருகி எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. இந்த நுண்ணுயிர்கள் அதிகரிப்பதால் அது கெடுதலை எதை விளைவிக்காது. அந்த நுண்ணுயிர்கள் அந்த மாடுகளுக்கு நன்மை பயக்கும் நுண்ணுயிர்கள் ஆகும். இந்த நுண்ணுயிர்கள் தான் மாடுகளுக்கு கொடுக்கப்படும் தீவனத்தை செரிமானம் செய்கின்றன. இந்த தனுவாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்தை கொடுப்பதால் இந்த நுண்ணுயிர்களின் எண்ணிக்கை பெருகின்றது, தீவனத்தின் செரிமானமும் அதிகரிக்கின்றது. தீவனத்தின் செரிமானம் அசையூன் வயிற்றில் அதிகரித்து பின்புற குடல் பகுதிகளுக்கு நுண்ணுயிர்களும் சேர்ந்த செரித்த தீவனம் செல்வதால் அந்த நுண்ணுயிர்களின் புரதச்சத்தும் அதிக அளவு மாடுகளுக்கு கிடைக்கின்றது. இதனால்தான் மாட்டின் பால் உற்பத்தி அதிகரிக்க வழிவகை செய்கின்றது. பொதுவாகவே கறவை மாடுகளில் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை உண்டு. அது என்னவென்றால் வயிற்று அமில நோய். பண்ணையாளர்கள், விவசாயிகள் அந்த அதிக தானிய பொருட்களையும் தானிய உபப்பொருட்களையும் தொடர்ந்து தீவனமாக கொடுத்தால் அந்த அசையூன் வயிற்றில் கார அமிலத்தன்மை பாதிக்கப்பட்டு அமில நோய் உருவாக வாய்ப்படலாம். அவ்வாறு ஏற்படும் அந்த அமில நோயை தடுப்பதில் இந்த கிராண்ட் ஊட்டச்சத்து மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. பொதுவாகவே அதிக அளவு மாவுச்சத்து பொருட்களை உண்ணும்போது அசையூன் வயிற்றில் காணப்படும் நன்மை செய்யும் நுண்ணுயிரிகள் நொதிக்கச் செய்து அதிக அளவு லாக்டிக் அமிலம் மற்றும் குறைந்த அளவு எளிதில் ஆவியாகக்கூடிய கொழுப்பு அமிலங்களை உருவாக்குகின்றது. இதன் விளைவாக அசையூன் வயிற்று கார அமிலத்தன்மையின் அளவு ஐந்து புள்ளி ஐந்துக்கும் கீழே மிகவும் குறைந்து அந்த லாக்டிக் அமிலம் உற்பத்தியானது அசையூன் வயிற்றில் உள்ள இரத்த குழாய் வழியாக இரத்தத்திற்கு சென்று இரத்தத்தின் கார அமிலத்தன்மை பாதிக்கப்பட்டு குடலில் அதிக அளவு நீர் சுரக்கும். அப்படி சுரக்கும் பொழுது சாணம் வெளியேறும் சாணமானது தளர்ந்த மாதிரி உருவாகின்றது. அதாவது கெட்டியாக சாணம் இருக்காது, தளர்ந்த சாணத்தை அந்த கறவை மாடுகள் வெளியேற்றும். மேலும் இரத்தம் எடுத்துச் செல்லும் பிராணவாயுவின் அளவும் குறைந்து மாடுகள் மூச்சு வாங்குவதை நீங்கள் காணலாம். தீவனத்தின் செரிமானம் குறைந்து விடுவதால் உடல் நலமும் பாதிக்கப்படுகிறது, பால் உற்பத்தி மற்றும் பாலின் தரமும் குறைந்து விடுகின்றது. இந்த தனுவாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்து நான் ஏற்கனவே சொன்ன அந்த மிகுந்த தீவிர அசையூன் வயிற்று அமில நோயை கட்டுப்படுத்தும் ஒரு முக்கிய பொருளாக இருக்கின்றது. இந்த தனுவாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்தில் காணப்படும் நைட்ரஜன், தாமிரம், கோபால் மற்றும் கந்தகம் ஆகியவை நன்மை செய்யும் நுண்ணுயிர்களுக்கு தேவைப்படும் சத்துக்களை கொடுத்து மாவுப் பொருட்களின் எரிசக்தியை பயன்படுத்தி நன்மை செய்யும் நுண்ணுயிர்களின் எண்ணிக்கையை அதிகமாக்குகின்றது. எனவே அந்த நான் ஏற்கனவே சொன்ன லாக்டிக் அமிலம் உருவாவதை தடுத்து அதிக அளவு தானிய வகை மாவுப் பொருட்களை பயன்படுத்தி நன்மை செய்யும் நுண்ணுயிர்களின் பெருக்கத்தை ஊக்கப்படுத்தி தீவனத்தின் செரிமானத்தை அதிகமாக்குகின்றது. இதன் மூலம் அசையூன் வயிற்றின் கார அமிலத்தன்மையை சீர் செய்து மாடுகளை அறிகுறிகளிலிருந்து பாதுகாத்து பால் உற்பத்தியை அதிகமாக்குகின்றது. இந்த ஊட்டச்சத்தின் பயன்பாடுகள் என்ன என்று பார்த்தால், இந்த ஊட்டச்சத்து கொடுப்பதால் செரிமானத்தை அதிகப்படுத்துவதால் மாட்டுடைய பசித்தன்மை, அதாவது உணவு உட்கொள்ளும் திறனை அதிகரிக்கின்றது. எனவே மாடுகளின் உடல் ஆரோக்கியம் பேணி காக்கப்பட்டு அவற்றின் தோலின் தன்மையும் பளபளப்பாக இருக்கின்றது. அதிக அளவு தானியங்களை மாவு வகைகளாவோ அல்லது வேக வைத்தோ கொடுக்கும் பொழுது அசையூன் வயிற்றில் பிரச்சனைகளை உருவாக்கி மித தீவிர அசையூன் வயிற்று அமில நோயை உண்டாக்குவதை இந்த ஊட்டச்சத்து தடுக்கின்றது. இந்த மித தீவிர அசையூன் வயிற்று அமில நோயால் பாதிக்கப்பட்ட மாடுகளுக்கு ஏற்படும் மூச்சு வாங்குதலை, அந்த இளைப்பு என்று சொல்வார்களே, இளைப்பு எடுப்பதை சரி செய்கின்றது. மேலும் இந்த மித தீவிர அசையூன் வயிற்று அமில நோயால் பாதிக்கப்பட்ட மாடுகள் வெளியேற்றும் சாணத்தின் தன்மையை கெட்டியாக மாற்றுகின்றது. அதாவது தளர்ந்த சாணம் கெட்டியான சாணமாக மாற்றப்பட வாய்ப்புண்டு. மேலும் இந்த மித தீவிர அசையூன் வயிற்று அமில நோயால் பாதிக்கப்பட்ட மாடுகளுக்கு நான்கு கால் குளம்புகளுக்கும் மேல் வீக்கம் காணப்படும். அதனால் கால் குளம்புகளில் மையம் கொண்ட வரி வரியான திட்டுக்கள் இருக்கும். இந்த வீக்கத்தால் மாடுகள் நடக்கும் பொழுது தள்ளாட்டம் ஏற்படும். இந்த ஊட்டச்சத்தை கொடுப்பதால் கால் குளம்புகளின் மேல் காணப்படும் வீக்கம் மறைந்து மாடுகள் சீராக நடக்க ஏதுவாக அமைகின்றது. இன்னொரு மிக முக்கியமான நன்மை பயன்பாடு என்னவென்றால், இந்த மித தீவிர அசையூன் வயிற்று அமில நோயால் பாதிக்கப்பட்ட மாடுகளுக்கு இந்த ஊட்டச்சத்தை அளிப்பதால் பருவத்திற்கு வராத மாடுகளில் சில மாடுகள் பருவ சுழற்சிக்கு வந்துவிடும். இந்த பயன்களை தவிர மிக முக்கியமாக ஒரு மாட்டிற்கு நாளொன்றிற்கு ஐநூறு மில்லி, அதாவது அரை லிட்டர் முதல் எழுநூறு மில்லி வரை பால் உற்பத்தி அதிகரிக்க இந்த ஊட்டச்சத்து உதவி செய்கின்றது. இந்த ஊட்டச்சத்தை எந்தெந்த நிலையில் செயல்படுகின்றது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கறவை மாடுகள் கன்று ஈன்று ஏழு மாதத்துக்குள் இருக்க வேண்டும். அந்த பருவத்தில் இருக்கும் கறவை மாடுகளில் இந்த ஊட்டச்சத்து சிறந்த பயன் கொடுக்கும். கறவை மாடுகளின் பால் உற்பத்தியும் பத்து லிட்டருக்குள் இருக்க வேண்டும். அதாவது இதை நம்ம வந்து ஒரு அதிக பால் கொடுக்கும் பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் பால் கொடுக்கும் கலப்பின பசு மாடுகளில் இந்த ஊட்டச்சத்தினுடைய பயன் குறைவாகவே இருக்கும். கறவை மாடுகளுக்கு அளிக்கும் தீவனம் கழநீர் அல்லது புளித்த தண்ணீர் அல்லது நீச்ச தண்ணீர் அல்லது வெறும் தண்ணீர் ஆகியவற்றுடன் கலந்து கொடுக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நீர்த்த கரைசலாக இந்த ஊட்டச்சத்தை ஒரு தண்ணீர் கலந்து கொடுக்க வேண்டும். கன்று ஈன்று ஏழு மாதம் வரையுள்ள பால் தரும் சினை மாடுகளுக்கும் இந்த ஊட்டச்சத்தை கொடுக்கலாம். மேலும் சில பண்ணையாளர்கள் நாலு மாடுகளுக்கு குறைவாக இரண்டு மூன்று வைத்திருக்கும் பண்ணையாளர்களுக்கு அந்த ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கும் கறவை மாடுகளில் இந்த ஊட்டச்சத்தை கொடுக்கும் பொழுது அது மிகுந்த பயனளிக்கும். கறவை மாடுகளுக்கு இந்த ஊட்டச்சத்தை வழங்குவதில் சில வழிமுறைகள் உண்டு, அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தனுவாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்தானது கறவை மாடுகளுக்கு மட்டுமே ஆனது, மனிதர்களுக்கானது அல்ல. இந்த குழந்தைகளுக்கு எட்டாத இடத்தில் இந்த ஊட்டச்சத்தை வைக்க வேண்டும். இந்த ஊட்டச்சத்து கறவை மாடுகள், வளர்ந்த கறவை மாடுகளுக்கு மட்டுமே, கன்றுகளுக்கு அளிக்கக்கூடாது. ஒரு பாட்டிலில் அறுநூறு மில்லி தனுவாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்திற்கும் அதை காலை பத்து மில்லி மாலை பத்து மில்லி என்று தினமும் இருபது மில்லி கொடுத்து வந்தால் ஒரு மாட்டிற்கு ஒரு பாட்டில் ஊட்டச்சத்து முப்பது நாட்களுக்கு வரும். இந்த ஊட்டச்சத்தை உள்ள பாட்டிலை நன்றாக குலுக்கிய பிறகு பின்னரே பயன்படுத்த வேண்டும். மாடு உண்ணும் போது ஒரு முறை இந்த ஊட்டச்சத்து கலந்த தீவனம் ஊற வைத்த அரிசி கஞ்சி அல்லது புளித்த நீர் அல்லது கலநீர் ஆகியவற்றை நன்கு கலக்கிவிட வேண்டும். இந்த மருந்தை ஊட்டச்சத்தை உபயோகப்படுத்த முடித்த பின் காலி பாட்டிலை அந்த குடுவையை மாடுகளின் அருகாமையில் போடக்கூடாது. பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்துதல் அவசியம். இந்த ஊட்டச்சத்து மருந்து இருக்கும் குடுவையை அறை வெப்பநிலையில் பாதுகாக்கலாம். தயாரிக்கப்பட்ட தினத்திலிருந்து ஆறு மாதங்கள் வரை இந்த ஊட்டச்சத்தை பயன்படுத்தலாம். இந்த ஊட்டச்சத்து மருந்தானது ஒரு பாட்டில் அறுநூறு மில்லி அளவு இருப்பது நூறு ரூபாய்க்கு கிடைக்கின்றது. மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய பல்கலைக்கழக பயிற்சி மையங்கள் மற்றும் கால்நடை உணவு நிலையம் காட்டுப்பாக்கம் ஆகியவற்றை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
என்ன மருதாணி, கறவை மாடுகளுக்கான Grand ஊட்டச்சத்து குறித்து காட்டுப்பாக்கம் கால்நடை உணவியல் நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் DR.J.RAMESH அவங்க சொன்ன தகவல்களை கேட்டியா? உனக்கு பயனுள்ளதா இருந்துச்சா மருதாணி?
கேட்டுக்கிட்டேன்க்கா, எல்லா விவரங்களையும் தெளிவா கேட்டுக்கிட்டேன். இப்பெல்லாம் புரியுது கால்நடைகளுக்கு தீவனத்தோட பங்கு எம்புட்டு முக்கியம்னு.
நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நாம ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை எடுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம கால்நடைகளும் ஆரோக்கியமா வளர நாம ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுகளா கொடுக்கணும். அத நல்லா கேட்டுக்கிட்டியா?
கேட்டுக்கிட்டேன் வெண்பாக்கா, நல்லாவே கேட்டுக்கிட்டேன். நாளைக்கே ஊருக்கு போனதும் மொத வேலையா அத்தை கிட்ட இத பத்தி எடுத்து சொல்லி எங்க பண்ணையில இருக்கிற கால்நடைகளை நல்லா திடகார்த்தமா வளர்க்க போறேன்.
சரி மருதாணி, அப்ப நம்ம புறப்படலாம். உங்க மாமா பண்ணையிலிருந்து வீட்டுக்கு வந்திருப்பாரு. நாம போய் சமையல் வேலைகளை ஆரம்பிப்போம். அதோட நீ காலையில நேரத்துக்கு ஊருக்கு கிளம்பணும்.
ஆமாக்கா, அதுவும் சரிதான். வாங்க வாங்க.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமா. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது, நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாமே வருமுன் காத்து சிந்தனையோடே சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
கொள்ளுப்பயிரின் மருத்துவ குணங்களும் சாகுபடி தொழில்நுட்பங்களும் குறித்து தெரிந்து கொள்வோம். கொள்ளு பயிரை ஆங்கிலத்தில் ஹார்ஸ் கிராம் என்று அழைப்பர். ஏனென்றால் இது குதிரையின் முக்கிய தீவனமாகும். அது மட்டுமின்றி தென்னிந்திய உணவில் இடம்பெற்ற முக்கிய பயிறு வகையாகும். கொள்ளு குறைந்த மழையளவு உள்ள பகுதிகளிலும் இருபது முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலும் நன்கு வளரக்கூடியது. இப்பயிர் வறட்சி மற்றும் உப்புத்தன்மையை தாங்கி வளரக்கூடியது. இது அனைத்து பருப்பு வகைகளை காட்டிலும் மலிவானது. கொள்ளுப்பயிர் நைட்ரஜனை நிலைநிறுத்தும் திறன் கொண்டுள்ளது. இதனை பசுந்தாள் உரமாகவும் மூடு பயிராகவும் பயன்படுத்துவதால் மண்ணின் வளத்தை பாதுகாக்கலாம். இது இந்தியாவில் புள்ளி மூன்று இரண்டு மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு ஒரு ஹெக்டேருக்கு சராசரியாக முன்னூற்றி இருபத்தி ஆறு கிலோ உற்பத்தி செய்யப்படுகிறது. மாநில வாரியாக சாகுபடி செய்யப்படும் பரப்பளவில் கர்நாடகா முதலிடமும் அதனைத் தொடர்ந்து சத்தீஸ்கரும் உள்ளது. அதேபோல் உற்பத்தியில் தெலுங்கானா முதலிடமும் அதனைத் தொடர்ந்து பீகாரும் உள்ளது. தமிழ்நாட்டில் புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் புள்ளி ஆறு எட்டு லட்சம் டன் உற்பத்தி மற்றும் ஒரு ஹெக்டேருக்கு எழுநூற்று நாற்பத்தி இரண்டு கிலோ உற்பத்தி செய்யப்படுகிறது. மாவட்ட வாரியான பரப்பளவில் கிருஷ்ணகிரி முதலிடமும் இதனைத் தொடர்ந்து தர்மபுரியும் வேலூரும் உள்ளன. கொள்ளின் மருத்துவ குணங்களை அறிந்து கொள்ளலாம். கொள்ளு மருத்துவ குணமிக்க உணவாகும். கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைத்தவனுக்கு எள்ளு என்பது பழமொழி. கொழுப்பை கரைப்பதில் கொள்ளு பெரும் பங்கு வகிக்கிறது. உடலில் உள்ள நச்சுத்தன்மையை போக்குகிறது. சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு அசைவ உணவுகளின் மூலம் கிடைக்கின்ற உயர்ந்த புரதத்தை அள்ளி கொடுக்கும் ஒரே தானியம் கொள்ளு. மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் காய்ச்சல், சளி மூலம் தொண்டை தொற்று ஆகியவற்றை கட்டுப்படுத்த மற்றும் உடல் உறுப்புகளை பலப்படுத்த கொள்ளு பயன்படுகிறது. இது ஆயுர்வேதத்தில் சிறுநீரக கற்களை குணப்படுத்தவும் பயன்படுகிறது. ஆல்கஹால் காரணமாக ஏற்படும் இரைப்பை வியாதியை குணப்படுத்தவும் பயன்படுத்தப்படுகிறது. கொள்ளும் அரிசியும் கலந்து செய்யப்படும் கஞ்சி பசியை தூண்டுவதுடன் தாதுவை பலப்படுத்தும். நம் உடல் எடையை குறைக்க இது பயன்படுகிறது. கொள்ளை நீரிலிட்டு கொதிக்க வைத்து அந்நீரை அருந்த சளித்தொல்லை நீங்கும். வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல் போன்றவற்றையும் கொள்ளு நீர் குணப்படுத்தும். மேலும் இதில் அதிகளவு மாவுச்சத்து உள்ளது. கொள்ளுப்பருப்பை முளைக்கட்டியும் வறுத்தும் சாப்பிடலாம். குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவரும் பயன்படுத்தலாம். கொள்ளை அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மானாவாரி பயிராக பயிரிடலாம். இது ஜூன் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை தீவன பயிராகவும் விதைக்கப்படுகிறது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து கோ ஒன்று, பையூர் ஒன்று, பையூர் இரண்டு ஆகிய ரகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கொள்ளு அனைத்து வகையான மண் வகைகளிலும் பயிரிட ஏற்றது. இது தென்னிந்தியாவில் செம்புரை மண்ணில் பயிரிடப்படுகிறது. நிலம் தயாரிப்பது எவ்வாறு? நிலத்தை புழுதிப்பட நன்கு உழ வேண்டும். விதை அளவு மற்றும் இடைவெளியை தெரிந்து கொள்வோம். பொதுவாக கொள்ளு கை விதைப்பு மூலம் தூவ வேண்டும். இந்த முறைக்கு விதை அளவு ஹெக்டேருக்கு நாற்பது கிலோ வரை தேவைப்படும். வரிசை விதைப்பு முறையில் இருபது கிலோ விதை தேவைப்படுகிறது. பயிர் இடைவெளி வரிசைக்கு வரிசை முப்பது சென்டிமீட்டரும் பயிருக்கு பயிர் பத்து சென்டிமீட்டரும் இருக்க வேண்டும். விதை நேர்த்தி எவ்வாறு செய்வது? ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் கார்பன்டாசிம் அல்லது இரண்டு கிராம் திரம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அல்லது ஒரு கிலோ விதைக்கு நான்கு கிராம் ட்ரைகோடெர்மா உயிர் பூஞ்சான கொல்லி கொண்டு விதை நேர்த்தி செய்யலாம். ஒரு ஹெக்டருக்கு தேவையான விதையுடன் ரைசோபியம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா ஒவ்வொன்றும் இருநூறு கிராம் என்ற அளவில் அரிசி கஞ்சியுடன் சேர்த்து விதை நேர்த்தி செய்யலாம். உர மேலாண்மையை அறிந்து கொள்வோம். விதைப்பதற்கு முன் அடி உரமாக ஹெக்டருக்கு பனிரெண்டு புள்ளி ஐந்து டன் தொழு உரம் அல்லது மக்கிய உரம் இட வேண்டும். இதை தவிர ஹெக்டருக்கு தழைச்சத்து பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோ, மணிச்சத்து இருபத்தைந்து கிலோ மற்றும் சாம்பல் சத்து பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோ கொடுக்கக்கூடிய ரசாயன உரங்களையும் அடி உரமாக இட வேண்டும். களை கட்டுப்பாடு எவ்வாறு? இருபத்தைந்து முதல் முப்பது நாட்களுக்குள் களை கொத்து மூலம் ஒரு முறை களை எடுக்க வேண்டும். அறுவடை காலம். வினையியல் முதிர்ச்சி அடைந்த விதைகளை கொண்ட காய்கள் மஞ்சள் கலந்த மரப்பட்டை நிறத்தினை கொண்டிருக்கும். எழுபது முதல் எண்பது சதவீத காய்கள் முற்றியவுடன் சரியான நேரத்தில் பயிரை அறுவடை செய்தல் வேண்டும். காய்கள் நன்கு காய்ந்த பிறகு அறுவடை செய்தல் வேண்டும். காய்கள் முதிர்ச்சி அடையும் தருணத்தில் மழை அல்லது அதிக ஈரப்பதம் கொண்ட தட்பவெப்பநிலை இருப்பின் காய்களின் நிறம் அடர்மரப்பட்டை அல்லது கருப்பு நிறமாக மாறும். இதனால் விதையின் தரம் பாதிக்கப்படும். கொள்ளு விதை அல்லது தானியமாக சாகுபடி செய்யும் போது ஹெக்டேருக்கு ஐநூறு முதல் அறுநூறு கிலோ வரை விதை உற்பத்தி செய்யலாம். தீவன பயிராக நட்டு நாற்பத்தைந்தாவது நாள் கழித்து அறுவடை செய்யும் போது இரண்டு முதல் ஐந்து டன் வரை உற்பத்தி கிடைக்கும். விதை எழுபது முதல் எண்பது சதவீதம் முதிர்ச்சி அடைந்த பிறகே அறுவடை செய்ய வேண்டும். விதை பத்து சதவீதம் ஈரப்பதத்திற்கு உலர வைத்த பிறகே சேமிக்க வேண்டும். வறட்சியை தாங்கி வளரக்கூடிய கொள்ளு பயிர் மானாவாரி பயிராக சிறு மற்றும் குறு விவசாயிகளால் சாகுபடி செய்யப்படுகிறது. மேலும் இப்பயிர் உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் இல்லாமல் நன்கு வளரக்கூடிய தன்மை கொண்டது. பயிறு வகை பயிர்களின் மருத்துவ பயன்கள் கொண்ட கொள்ளை நாமும் சாகுபடி செய்து பயன் பெறுவோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை, அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. வரப்போற மண் குப்பமேட்டு மண் மாதிரிக்காகாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. உரமிட்ட மூணு மாசத்துக்குள்ள மண் மாதிரி கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. பயிர் இருக்கும் காலத்தில மண் சோதனை கூடாது. உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது.
உரப்பைகளில் மாதிரி எடுத்து அனுப்பக்கூடாது. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சி, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா,
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.